அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. திருப்பூர் மாவட்டம் அவிநாசி கவின்குமாரை திருமணம் செய்தவர் இருபத்தேழு வயது ரிதன்யா. திருமணமாகி எழுபத்தெட்டு நாட்களில் ரிதன்யா விஷமருந்தி தற்கொலை செய்து கொண்டார். தன்னுடைய தற்கொலைக்கு கணவர் மற்றும் அவரது குடும்பத்தினர்தான் காரணம் என்று தன்னுடைய அப்பாவுக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருந்தார். இதையடுத்து கவின்குமார் மாமனார் ஈஸ்வரமூர்த்தி, மாமியார் சித்ராதேவி ஆகியோர் மீது வழக்கு பதிவு கவின்குமார் ஈஸ்வரமூர்த்தியை போலீசார் கைது செய்துள்ளனர். இது குறித்து ரிதன்யா குடும்பத்தினரிடம் சொல்லும் பொழுது, கல்யாணமாகி இருபது நாட்களில் நள்ளிரவில் பிரச்சனை ஏற்பட்டு ரிதன்யா வீட்டுக்கு வந்தபோதே நிம்மதி இல்லாமல் காணப்பட்டார். ரிதன்யாவின் சடலத்தை போஸ்ட்மார்ட்டம் செய்யும் வரை போலீசார் விசாரணை முறையாக நடந்தது. ஆனால் உடல்நிலையை காரணம் காட்டி சித்ராதேவியை விடுவித்துள்ளதை ஏற்க முடியாது. ஏனென்றால் நடந்த சம்பவங்கள் அனைத்துக்குமே மூல காரணமே சித்ராதேவி தான். அவரையும் கைது செய்ய வேண்டும். அரசியல் அழுத்தங்களால் இந்த வழக்கை கிடப்பில் போடுவதற்கான முகாந்திரங்கள் நிறைய உள்ளதால் மகளின் உயிரிழப்பில் உரிய நீதியை பெற்றுத்தர வேண்டும். போலீசார் விசாரணை, ஆர்டிஓ விசாரணையில் நியாயம் கிடைக்குமா என்று எங்களுக்கு தெரியவில்லை. எனவே முதல்வர் ஸ்டாலின் இதில் தலையிட்டு உரிய நீதி பெற்றுத்தர வேண்டும் அல்லது சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரைக்க வேண்டும் என்று கண்ணீர் மல்க கூறியிருந்தனர். ரிதன்யாவின் அப்பா அண்ணாதுரை சொல்லும் பொழுது, பாரம்பரிய குடும்பம் என நம்பி பெண்ணை கொடுத்து ஏமாந்துட்டோம். கல்யாணத்துக்கு கணக்கின்றி நகை போட்டும் கூட இன்னும் நகை கேட்டு துன்புறுத்தி உள்ளனர். வீட்டுக்குள் பூட்டி வைத்து சித்திரவதை செய்துள்ளனர் என்றார். அதேபோல கலாட்டா சினிமா சேனலுக்கு ரிதன்யாவின் சகோதரர் பேசும் பொழுது, கூடிய சீக்கிரம் குட் நியூஸ் சொல்லு, ஒரு தாய்மாமனா என்னை ஊருக்கு வரவழை என்று சொன்னேன். அதற்கு ரிதன்யா கண்டிப்பாக நீ ஊருக்கு வரும்பொழுது நல்ல விஷயம் சொல்கிறேன்னு சொன்னான். இப்போ என் அக்காவுடைய இறப்புக்கு நான் வந்திருக்கேன். அக்கா இறந்த செய்தி கேட்டதுமே அரை மணி நேரத்தில் ஃப்ளைட்டு டிக்கெட் புக் செய்து இங்கே வந்துட்டேன். என் அக்கா பிணத்தை தான் பார்த்தேன். ஒரு பெண் இவ்வளவு சித்திரவதை செய்யப்பட்டு இறந்திருக்கின்றாள் என்றால் காவல்துறையும் அரசும் தாங்களாகவே முன்வந்து எங்களுக்கு ஏதாவது ஒரு நடவடிக்கையை செய்ய வேண்டும். ஆனால் நாங்கள் நாய் மாதிரி அலையிறோம். நீங்கள் சொல்கிறதையெல்லாம் செய்கிறோம். ஆனால் எங்கள் பிள்ளைக்கு நல்ல வழி சொல்லுங்கன்னு கேட்குறோம். இதோ இறந்து இவ்வளோ நாட்கள் ஆகிவிட்டது. ஒரு பெண்ணுக்கு தமிழ்நாட்டில் இதுதான் நீதியா என்று கேட்டு குலுங்கி அழுகின்றார். இதனிடையே ரிதன்யாவின் ஃபோட்டோவை வைத்துக்கொண்டு ரிதன்யாவின் தாய் கதறிய வீடியோ இணையத்தில் வெளியாகி இருக்கின்றது. நீ இல்லாமல் நான் என்ன பண்ணுவேன், உன் அப்பா என்னடி பண்ணுவாரு, நெஞ்சு எரியுதடி என்று கண்ணீர் விட்டு அழுது இருக்கின்றார். பிறகு சேனல் ஒன்றுக்கு அவர் பேசும் பொழுது, பையன் ஓரளவு வளர்ந்து விட்டால் வெளியே விட்டு பழகணும், வீட்டிலேயே பொத்தி பொத்தி வளர்த்தால் இப்படித்தான் சைக்கோவா மாறி நிற்கும். கண்ட கண்ட வீடியோவை பார்த்துட்டு பொண்டாட்டி மேலே டெஸ்ட் செய்தால் பொம்பளையை தாங்குவாளா? பொம்பளையா இல்லை பொம்மையா? இதையெல்லாம் சொன்னால் அவ அப்பா அத்தனை பேரையும் போட்டு தள்ளிவிட்டு இந்நேரம் உள்ளே இருந்திருப்பார். அதுக்கு பயந்துட்டு தான் எதையுமே சொல்லாமல் போயிட்டா என்றெல்லாம் அழுதபடியே சொல்கிறார்கள். குடும்ப உறுப்பினர்கள் இவ்வாறு தங்களது ஆதங்கத்தை கண்ணீராய் கொட்டி வருகிறார்கள். இந்த நிலையில் இந்த வழக்கை விசாரித்து வரும் திருப்பூர் கோட்டாட்சியர் மோகனசுந்தரம் சொல்லும் பொழுது, பெண் ரிதன்யா மரணம் தொடர்பான பெண் வீட்டார் தரப்பிலும் போலீசார் தரப்பிலும் இதுவரை விசாரிக்கப்பட்டுள்ளது. அடுத்த கட்டமாக மாப்பிள்ளை வீட்டார் தரப்பில் விசாரிக்கப்படும். விசாரணை அறிக்கை அடிப்படையில் நடவடிக்கை எடுக்குமாறு அவிநாசி காவல் துணை கண்காணிப்பாளருக்கு அறிவுறுத்தப்படும் என்கின்றார். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் சுட்டி காட்டுங்க.